ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கர்ப்பப்பை மற்றும் கருமுட்டை பிரச்சனைக்கு இந்த முருங்கை மரம் மற்றும் முருங்கை கீரையை எப்படி பயன்படுத்தலாம், இதனால் என்ன நன்மை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண்களுக்கு தேவையான சக்தி எல்லா வகை கீரைகளையும் கிடைக்கும். ஆனால் இந்த கீரைகளின் ராணியாக இருப்பது இந்த முருங்கைக்கீரை தான். முருங்கை இந்தியாவில் முழுவதுமே பார்த்திங்கன்னா பரவலாக கிடைக்கும். இந்த மரத்துடைய சிறு கிளையை நட்டு வைத்தாலே இது விடு விடுவென மரமாக வளர்ந்துவிடும். இலை, காய், பூ, பட்டை, பிசின், வேர் என அனைத்து பாகங்களுமே பயன் தரக்கூடியவை. ஒவ்வொரு பாகத்திலும் என்னென்ன சத்துக்கள் இருக்கின்றன என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். முருங்கைக்காய் இது நார் சத்து அதிகம் உள்ள காயாகும். மிகவும் ருசியானது. பெண்களுக்கான பிரச்சனையை தீர்க்க வல்லது. உடம்புக்கு அதிக சக்தி ஊட்டும். இதனை வாயகன்ற பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு சூடாக்கி அதில் முருங்கை பிஸ் பிஞ்சை துண்டுகளாக வெட்டி போட்டு வதக்கி நீர் விட்டு சிறிதளவு மிளகு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தேவையான அளவு உப்பு போட்டு தினமும் காலையில் ஒரு டம்ளர் பருகி வந்தீங்க அப்படின்னா உடல் வலுவாகும். செரிமான மண்டலத்தை இது நன்கு இயங்க செய்யும். முருங்கைப்பூ கர்ப்பப்பை பிரச்சனை, கருமுட்டை குறைபாடு, குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கைப்பூ நல்ல பலனளிக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிட்டு அதில் பத்திலிருந்து பதினைந்து முருங்கை பூக்களை சுத்தம் செய்து போட்டு அது நன்கு வேகும் வரை கொதிக்க வைத்து சிறிதளவு தேன் கலந்து பருகி வந்தால் கர்ப்பப்பை வலுவாகி கருமுட்டை உற்பத்தியை தூண்டும். மேலும் உயர் இரத்த அழுத்த நோயின் தீ தீவிரத்தை குறைக்கும். நீரிழிவு நோயின் தன்மை குறையும். மலச்சிக்கல் சீராகும். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். இரத்த சோகை நீங்கும். நரம்புகள் பலம் பெறும். முருங்கைக்கீரையில் மஞ்சள், பூண்டு, உப்பு சேர்த்து வேக வைத்து சாப்பிட்டால் வாய்வு கோளாறுகள் விலகும். முருங்கை இலையை அரைத்து வீக்கங்கள் மேல் பற்று போடலாம். சிறுநீர் சுலபமாக பிரிய முருங்கைக்கீரையுடன் சீரகம் கால் டீஸ்பூன், சிறிதளவு மஞ்சள் சேர்த்து கஷாயமாக்கி குடித்தால் நீர்க்கட்டு நீங்கி சிறுநீர் பிரியும். முருங்கை இலைகளை அரைத்து சாறு எடுத்து சிறிது தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் வயிற்று பூச்சிகள் அழியும். இலை சாற்றை தலையில் தேய்த்து குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். இந்த முருங்கை இலையில vitamin A, B, C, calcium, இரும்பு சத்துக்கள் இருக்குது. இந்த கீரையை தினமும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் அளவு கூடும். முருங்கைக்கீரையை நிழலில் உறுத்தி நன்றாக காய்ந்ததும் பொடி செய்து பாட்டிலில் சேர்த்து வைத்துக்கணும். தினமும் ஒரு ஸ்பூன் நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்ணில் உள்ள பார்வை நரம்புகள் பலம் பெறும், வயிற்றுப்புண் குணமாகும், உடல் சூட்டை குறைக்கும், பித்தம் இளநரையை போக்கும்.
தோல் மினுமினுப்பாகும். முருங்கை இலை சாற்றில் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் உள்ள பருக்களின் மீது தடவி வந்தால் முகப்பரு சரியாகும். பாலை நன்றாக காய்ச்சி அதில் முருங்கை இலை சாற்று சிறிது சேர்த்து உட்கொள்ள நெஞ்சு சளி சரியாகும். முருங்கையோட மரப்பட்டையை நீரில் போட்டு காய்ச்சி அல்லது இடித்து சாறு எடுத்து பயன்படுத்தலாம். இது சளி நீக்கியாக செயல்படுகிறது. ஆஸ்துமாவுக்கும் ஏற்றது. இடுப்பு வலிக்கு முருங்கை பட்டையை கசாயம் வைத்து குடித்தால் வலி போகும். முருங்கை பிசின். பாதாம் பிசின் போலவே முருங்கை பிசினும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. ஆன்டி ஆக்சிடென்ட் என்பதால் உடலுக்கு நல்ல புத்துணர்வை தரும். முருங்கை பிசினை கொஞ்சம் நெய்யில் வதக்கி வறுத்து தூள் செய்து பொடியை இரவு நேரத்தில் கொதிக்கும் நீரில் போட்டு அப்படியே வைத்திருந்து அதிகாலையில் அந்த நீரை வடித்து குடிக்க நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.